உத்திராட நட்சத்திரம் மகர ராசியில் இருக்கீங்க, உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் நல்லா இருக்குது, குரு நல்லா இருக்குன்னா எப்படியும் அரசியலில் வந்து சரி அரசியலில் பேரே தெரியாதவங்களும் இருப்பாங்க. ஆனால் இ- இவங்க தான் அப்படின்னு பேரை சொல்லும் பொழுதே ஒரு அரசியலில் இருக்கக்கூடியவர்களை வந்து பார்த்திங்கன்னா மகர ரா- மகர ராசிக்காரர்களுக்கு அந்த அதிர்ஷ்டம் அதிகமாக இருக்கும்.
அடையாளம் காண முடியும்.
இப்போ காமராஜர் பெருந்தலைவர், ஏன்னா மகர ராசிக்காரர்களுக்கு வந்து சனி அதிபதி, அவங்க வந்து எப்போவுமே சோஷியல் ஒர்க்கர்ஸாக இருப்பாங்க. நீங்கள் வந்து ஜ- சாதாரணமாக ஒரு உத்திராடம் திருவோணம் நட்சத்திரக்காரர்களை ஒரு பொது சேவைக்குன்னு கூப்பிட்டீங்கன்னா அவங்க உடனே போய் நிற்பாங்க. நீங்கள் அது நிறைய உத்திராட நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னா தான் குடும்பத்தெல்லாம் கூட விட்டுருவாங்க, பிரத்தியா இருக்குன்னு செய்யும்பொழுது அவங்க இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அவங்க ஜாதகத்தில் செவ்வாயும் இருந்தால் அவங்களுக்கு சூப்பர் டூப்பராக இருக்கும்.
இருக்கும்.
கண்டிப்பாக அரசியலில் கண்டிப்பாக ஜொலிப்பாங்க.
அரசியல்லையும் ஜொலிப்பதற்கான.
ஆஹ் சரி, எனக்கு வேண்டவே வேண்டாம், நான் அரசியல்லேருந்து விலகிக்கிறேன்னு சொல்கிறவங்கள கூட இழுத்துட்டு வந்து பண்ணுறதுக்கான இதுவும் வந்துடும்.
அனுஜ் டைல்ஸ் ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.